இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியின் தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு உலக சர்வதேச தேனீக்கள் தினமாக இருக்கிறது. இந்த சர்வதேச தேனீக்கள் தினத்திலே நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இந்த தேனீக்கள் என்று வரும்போது இந்த தேனீக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது தேனீக்களுடைய மகரந்த சேர்க்கை, இந்த போலினேஷன் என்று கூறுவார், அந்த மகரந்த சேர்க்கையால் உருவாகக்கூடிய இந்த தேன் என்பது வந்து தமிழர்களுடைய வாழ்வியலோடு பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் நிகழ்ச்சியிலே சித்த மருத்துவ பகுதிகளிலே அடிக்கடி இந்த ஒரு மருத்துவ பொருளாக தேனை பற்றி கதைப்பது. அதை தாண்டி இந்த தேனீக்களுக்கென்று ஏன் ஒரு சர்வதேச தினத்தை ஒதுக்கினார்கள் என்றால், இந்த இயற்கை சூழல், அந்த எக்கோசிஸ்டம் என்று கூறுவார்கள், அந்த சூழலியலை பாதுகாப்பதற்கும் அல்லது இந்த மகரந்த சேர்க்கையை உண்டு பண்ணுவதற்கும் இந்த தேனீக்களுடைய செயற்பாடுகள் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அந்த விளக்கத்தை சர்வதேசத்துக்கு கொடுப்பதற்கும் தேனீக்களுடைய முக்கியத்துவத்தை உலகிற்கு தெரிவிப்பதற்கும் அழிந்து வரக்கூடிய இனமாக தேனீக்கள் மாறுவதை தடுப்பதற்குமாகத்தான் இந்த சர்வதேச தேனீக்கள் தினமாக இன்றைய நாளை காண்பித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வழமையாகவே கூறுவது போல தமிழர்கள் என்பது உயிர்களோடு பின்னி பிணைந்த ஒரு சமுதாய கட்டமைப்பை கொண்டவர்கள். நாங்கள் உயிர்மை நேயம் என்பது எங்களுடைய அடிப்படை வாழ்வியலாக இருந்திருக்கிறது. மயிலுக்கு போர்வை கொடுத்தவர்கள் நாங்கள், புறாவிற்காக தொடையை வெட்டி கொடுத்தவர் நாங்கள், முல்லைக்கு ஒரு தேரையை கொடுத்து முல்லை கொடிக்காக தேரை கொடுத்தவர்கள் நாங்கள், ஒரு பசுவிற்காக தன்னுடைய மகனையே மகனையே தேர்ச்சலிலே போட்டுக்கொண்டு நீதியை பெற்றுக் கொடுத்தவர்கள் என்று இந்த உயிர்களோடு பின்னி பிணைந்தவர்களாக தமிழர்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ தேனீக்கள் என்பது எங்களுடைய வாழ்வியலிலே இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. இந்த தேனீக்கள் தான் இந்த வசந்த காலங்களில், இப்பொழுதெல்லாம் நாங்கள் வசந்த காலங்களை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பூக்கள் பூத்து விழும் காலங்களாக இருக்கிறது. அப்ப அண்மையிலே ஒரு வைத்தியர் கூட கூறினார், இந்த இந்த காலங்களில் எதற்கு இந்த சுவாச நோய்கள் அதிக அளவிலே வருகிறது என்றால், இந்த காலங்களில் தான் தேனீக்கள் தங்களுடைய வாழ்வியலிலே அதிகளவான நாட்களை சூழலோடு செலவிடும் நாட்களாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வசந்த காலங்களிலே பூக்கள் பூக்கும் பொழுது இந்த மகரந்த சேர்க்கைக்காக தேனீக்கள் அதிக அளவில் அங்கே இருக்கக்கூடிய மகரந்த மணிகளை இந்த சூழல் முழுக்க காவி சென்று கொண்டிருக்கும். அப்ப இந்த மகரந்த துணிக்கைகள் வந்து இந்த சூழலிலே காற்றுகளிலே அசைந்து கொண்டிருப்பது வந்து எங்களுடைய சுவாச பகுதிகளுக்கு செல்லும் பொழுது பலருக்கு இந்த சுவாச பிரச்சனைகள் வருகிறது என்றும் அண்மையிலேயே சித்த வைத்தியர் ஒருவர் கூட கூறியிருந்தார். அப்ப இவ்வாறான விடயங்களை பார்க்கும் பொழுதும் இந்த தேனீக்களுடைய வாழ் வாழ்வியல் அல்லது தேனீக்கள் மூலம் தமிழர்கள் எவ்வாறு நன்மை அடைந்தார்கள் என்றால், இந்த எங்களுடைய வாழ்வியலில் ஒரு பழமொழி என்று இருக்கிறது, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று. அப்ப அது வந்து பலருக்குமே ஒரு குழப்பமாக இருக்கிறது. அண்மையிலே ஒரு தமிழறிஞர் அதற்கு விளக்கம் கூறும்போது அந்த காணொலியை நாங்களும் பார்க்க, அது என்ன ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம் என்றால், ஆனை அங்கே இருக்கிறது, பூனை இங்கே ஒரு பக்கம் இருக்கிறது, இந்த இரண்டு உருவ அடிப்படையிலேயே இரண்டும் ஒத்து போகாது ஒன்றும். அப்படி இருக்கும்போது ஆனைக்கு என்ன காலம் பூனைக்கு என்ன காலம் என்று பார்த்தீர்கள் என்றால், ஆனை எனும் பொழுது அது யானையை குறிப்பதாக இல்லை. ஆனை எனும் பொழுதும் ஆசக நெய் எனும் பொழுது இந்த பசுவிலே இருந்து உருவாகக்கூடிய நெய், அந்த பாலிலிருந்து வரக்கூடிய நெய் வந்து அதற்கு ஒரு காலம் வந்தால், சிறு வயதிலே நாங்கள் உணவுகள் உண்ணும் பொழுது இந்த நெய்யை சேர்த்து அதிக அளவிலே நெய் உணவுகளாக இப்போ நாங்கள் சாப்பிட்ற பட்டர் அதுகள் சீஸுகள் அதுவாக இருக்கட்டும், இந்த நெய் உணவுகளோடு எங்களுடைய இளமை பிராயம் செல்லும். அப்போ அந்த காலங்களில் அவற்றுக்கு ஒரு காலம் என்று கொடுத்து அவற்றை நாங்கள் அதிக அளவில் உண்டோம் என்றால் பூனை என்று வந்தால் அது பூனை பூனை இல்லை, அது பூசக நெய், பூவிலிருந்து உருவாகக்கூடிய நெய்யைத்தான், அதாவது இந்த பூக்களிலிருந்து வரக்கூடிய நெய்யைத்தான் நாங்கள் தேன் என்று கூறுவோம். அப்போ இந்த பட்டரதுகள் இந்த ஆ நெய் என்று கூறக்கூடிய பசுவிலிருந்து வரக்கூடிய நெய்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு காலத்தில் அவற்றை அதிகளவாக உண்டோம் என்றால் அவற்றினால் எங்கள் உடம்பில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு குணப்படுத்துவதற்காக வயது முதிர்ந்த காலத்தில் இந்த பூனை என்று கூறக்கூடிய தேனை வந்து அன்றைய காலம் சித்த வைத்தியமாக இருந்தால் அந்த தேனை வந்து மருந்தாக பயன்படுத்தக்கூடிய தேவைகள் இருக்கு. அப்போ சிறிய வயதிலே நீங்கள் அதிகளவான இந்த கொழுப்புணவுகளை உண்டீர்கள் என்றால், பசு நெய்களை உண்டீர்கள் என்றால் இந்த பூனை என்று கூடிய தேனையும் நீங்கள் உண்ண வேண்டிய காலம் வரும் என்பதைத்தான் எங்களுடைய பழமொழிகளிலே கூறிடும்போது இந்த தேன் என்பது எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்விலே பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்தியாவிலே வந்து தேனீக்களை வளர்ப்பதற்கு என்று ஒரு மாநிலத்திலே பெரிய ஒரு பிரதேசமே ஒதுக்கப்பட்டு அண்மையிலே அது ஒரு சுற்றுலா பிரதேசமாக கூட மாற்றப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த தேனீக்களுடைய வளர்ப்பு வந்து இன்றைக்கு வந்து ஒரு பாடமாக அல்லது தேனீக்களுடைய வளர்ப்பு மூலம் தேன் உற்பத்தி செய்வதிலும் இன்றைக்கு ஒரு பாடமாக அல்லது அவற்றை ஒரு எதிர்காலத்திலே தொழில்நுட்பங்களுடைய கூட பா பாடமாக வந்து பல நாடுகள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கற்றல்களை வந்து நாங்களும் இந்த வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த தேனீக்களுடைய முக்கியத்துவம், அவற்றினுடைய மகரந்த சேர்க்கையினுடைய முக்கியத்துவம் எவ்வாறு தேவைப்படுகிறது அல்லது சூழலை வந்து ஒரு சமநிலையாக பேணுவதற்கு இந்த எக்கோசிஸ்டம் என்று கூறக்கூடிய இதை வந்து உயிர் பல்வமையுடன் பேணுவதற்கு இந்த தேனீக்களுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை உணர்த்தக்கூடியதற்காக சர்வதேச ரீதியிலே உலக தேனீக்கள் தினம் என்பது இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட நாளாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது.
இப்படியான தினங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படி என்பது எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் ஹரிஹரன் அவர்கள் சொல்வதன் மூலம்தான் தெரிய வருகிறது. உண்மையில் ஆஹ் இந்த ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படி என்ற இந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம் எங்களுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனால் நாங்கள் அதனுடைய அர்த்தத்தை கேட்டு வளர்ந்த விதம் என்பது வேறு ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னா உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வருதுன்னா எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் வருந்தானே அப்படி என்றுதான் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்குள் இருக்கக்கூடிய உண்மையான அர்த்தம் என்பது வேறொன்றாக இருக்கிறது. ஆழமான ஒரு கருத்தை தந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக மருத்துவ முறை சார்ந்து உணவு பழக்க வழக்கம் சார்ந்து இருக்கிறது என்பது இது ஒரு தமிழிற்குள் இருக்கக்கூடிய ஒரு பெருமையான ஒரு விடயமாகத்தான் பார்க்கிறோம். வெளியில் பார்க்கின்ற பொழுது ஒரு அர்த்தத்தையும், ஆனால் அதை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையில் ஒரு அடிப்படையான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மருத்துவத்தையே அதற்குள் ஒழித்து வைத்திருக்கக்கூடியதையும் உண்மையில் ஒரு தமிழினுடைய அதிசயம் அப்படி என்பதை நாங்கள் இந்த விடயங்களை சொல்லலாம். நாங்கள் சமகாலத்தில் ஒரு விடயத்தை தேனி அப்படி என்கின்ற பொழுதுதான் ஞாபகம் வருது. முன்னைய காலங்கள் எல்லாம் வீட்டில் ஏதோ ஒரு இடத்தில் இந்த தேனி கூடு அப்படி என்று இருக்கும். அது அதிலிருந்து நாங்கள் இந்த தேனை எடுத்து உண்ணக்கூடிய பழக்கங்கள் எல்லாம் முந்தி நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிற பொழுது இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் வீடுகளில் மரங்களே இல்லை, மரங்களே சரியான குறைவாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஆஹ் விடயங்களை எல்லாம் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜெனரேஷன் என்பது அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டுதான் வருகிறது. உண்மையில் இந்த ஆஹ் இயற்கை சார்ந்து மரங்கள், தோட்டம், வயல் என்று வாழக்கூடிய பிரதேசங்களில் இருப்பவர்களை தவிர்த்து இந்த நகரமயமாக்கி நகரமயமாக்கப்படக்கூடிய இந்த பிரதேசங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது சமகாலத்தில் இது எல்லாம் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடைப்பதில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த தேனீக்கள் அப்படி என்றாலே நாங்கள் சிறுவயதிலிருந்து படித்த விடயம் இந்த ஒற்றுமை அப்படி என்று ஒன்றும் தான். அது எப்படி இந்த பூவிலிருந்து தேனை எடுத்து ஆஹ் அதை ஒரு பெரிய ஒரு அமிர்தமாக்கி கொள்கிறதோ அதே மாதிரி இந்த ஒற்றுமையை பற்றி சொல்லுவார்கள், விடாமுயற்சியை பற்றி சொல்லுவார்கள். ஒவ்வொரு பூக்களிலும் இருந்து தேனை சேகரித்து ஒரு பெரிய ஒரு தேன் கூடையே அது கட்டக்கூடியது அப்படின்னு இந்த விடாமுயற்சி முயற்சிக்கு உதாரணமாக எல்லாம் தேனியை சொல்லுவார்கள். இப்படி இருக்கைக்குள்ள இன்று இருக்கக்கூடிய இந்த தமிழர்கள் நாங்களும் தேனீக்களை போன்ற உண்மையில் முயற்சியுடையவர்கள் தான், நாங்கள் உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் தமிழர்கள். இப்படிப்பட்ட எங்களுக்குள் இந்த ஒற்றுமை, தேனீக்களை போன்று இந்த ஒற்றுமை என்பதும் வலுப்பெற வேண்டும் அப்படி என்பதுதான் இன்றைய நாளில் இந்த தேனீக்களுக்குரிய நாளில் நாங்களும் சொல்லிக் கொள்கிறோம். அதையும் தாண்டி இன்றைய நாளில் ஆஹ் இந்த தலைப்பு நிகழ்ச்சியை நாங்கள் கட்டாயம் பேச வேண்டிய விடயங்கள் அப்படிங்கிற பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் சர்வதேச ரீதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், எங்களுடைய ஆஹ் தாய் நிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்றிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நினைவேந்தி இருக்கக்கூடிய விதங்கள் என்பதை நாங்கள் சமூக வலைதளங்களினூடாக பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது, நெகிழ்ச்சி பூர்வமான ஒன்றாகவும் இருந்தது. குறிப்பாக கனடாவாக இருக்கட்டும், கனடாவினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள், இந்த இலங்கையினுடைய பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கு கனடா தன்னுடைய முழு முயற்சியையும் எடுக்கும் அப்படி என்பதும், அவர்களை சர்வதேச நீதிமன்றில் பாரப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களும், இன்னொரு புறம் பிரித்தானியாவிலிருந்து பிரித்தானிய பிரதமர், பிரித்தானிய எம்பி உமாகுமரன் அவர்கள் ஆஹ் எங்களுடைய நாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலைக்காக அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளும், அங்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்ட விதங்கள் என்பதும், அதையும் தாண்டி குறிப்பாக சமூக வலைதளங்களில் பிரான்ஸ் நாட்டில் வந்து இங்கிருந்து தமிழர்கள் எப்படி புலம்பெயர்ந்து சென்றார்கள், அவர்களை எப்படி அந்த ஒவ்வொரு சைக்கிள்ல ஒவ்வொரு பொருட்களையும் ஏற்றிக்கொண்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு எதையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல முடியுமோ, அவர்கள் பணம், நகை அதுகளை தாண்டி அன்றாடம் சாப்பாட்டிற்கு எதை எடுத்துக்கொள்ள முடியும், தங்களுடைய நினைவுகளாக எதை வைத்துக் கொண்டார்களோ அதுகளையெல்லாம் தூக்கி கொண்டு எப்படி அந்த சைக்கிள்ல சைக்கிளை உருட்டி கொண்டெல்லாம் போனார்கள் அப்படின்றது ஒரு நாடகமாக அவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துல சித்தரித்து நடித்திருந்தார்கள். அதுவும் உண்மையில் ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயமாகத்தான் இருந்தது. இப்படி சர்வதேசத்தில் அஹ் குறிப்பாக தமிழர்கள் அதிகளவாக செறிந்து புலர்ந்து வாழக்கூடிய அந்த தேசங்களில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது அனுஷ்டிக்கப்பட்ட விதம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே சமயம் நேற்றைய தினம் ஆஹ் அகதிகளுக்கு இடம் அளிப்பதற்கு இந்தியா தர்மசாலை அல்ல அப்படி என்பது இந்தியாவினுடைய நீதிமன்றம், குறிப்பாக உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பதும் உண்மையில் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தில் இருந்து புலம்பெயர்ந்து தமிழர்கள் உலகெங்கும் பரந்து வாழ்கிறார்கள். அது வளர்ச்சி அடைந்த நாடுகளில் இன்று தங்களை நிலைப்படுத்தி கொண்டு, அதிலும் குறிப்பாக கனேடிய இராணுவத்தில் இலங்கை தமிழர் ஒருவர் பணியாற்றி கொண்டு வருகிறார். அவருடைய காணொலியும் நாங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்திருந்தோம். தான் ஒரு இராணுவத்தில் பணிபுரிய வேண்டும் அப்படி என்பது தன்னுடைய ஆசையாக இருந்த பட்சத்தில் ஆஹ் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து கனேடிய இராணுவத்தில் தான் அந்த சேவையை வழங்க வேண்டும் அப்படி என்பதும், அங்கும் தமிழர்கள் ஆஹ் எப்படி தங்களுடைய அந்த மீள் எழுச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள், அது வணிகம் சார்ந்தாக இருக்கட்டும், கல்வி சார்ந்தாக இருக்கட்டும், அவர்களை நிலைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விதம் என்பது ஒப்பீட்டளவில் இலங்கையில் தாயக தேசத்தில் இல்லாத ஒரு எழுச்சி இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் தாங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் காட்டியிருக்கிறார்கள் அப்படி என்பது எப்படி இந்த தேனீக்களை போன்று எப்படி முயற்சியும் உழைப்பும் உடையவர்கள் தமிழர்கள் அப்படி என்பதை நாங்கள் இதனூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் அகதிகளுக்கு இடமளிக்க இந்தியா தர்மசாலை அல்ல என்ற அந்த தீர்ப்பளிக்கப்பட்டிருப்பது உண்மையில் வேதனை அளிக்கிறது. அத்தனை நாடுகளும் தமிழர்கள் குடியுரிமை பெற்று தங்களுக்கான ஆஹ் ஒரு ஒரு தங்களுக்கான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னமும் இந்தியாவில் மட்டும்தான் நாங்கள் அகதிகளாக இருக்கிறோம் அப்படி என்பது வேதனையான ஒரு விஷயம். ஆஹ் ஒப்பீட்டளவில் தாயகத்தில் கூட இந்த யுத்த வடுக்கள், அதனுடைய நினைவுகளும் ஞாபகங்களும் அவர்கள் தந்திருக்கக்கூடிய கொள்கைகளும் கோட்பாடுகளும் அழியவில்லை என்றாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த வழுக்க வடுக்கள் என்பது ஓரளவில் அழிந்து மக்கள் ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் இன்னமும் இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்தியாவில் மட்டும்தான் அகதிகளாக இருக்கிறார்கள் அப்படி என்பதும் ஒரு வேதனையான விஷயம்தான். இப்படி நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிற போது நாட்டில் இந்த உப்புக்கு தட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விடயம் வந்திருக்கிறது. உப்புக்கு தட்டுப்பாடு வந்திருந்தால் எங்களுடைய நாட்டில் அண்மையில் இந்த பரபரப்பாகவும் ஆஹ் கேலிக்கு கேலி கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு எங்களுடைய நாட்டில் ஒரு குடிமக்களுக்கு வந்து ஒரு தனி நபருக்கு நாளாந்தம் ஏழு கிராம் உப்பு போதுமானது அப்படி என்பது ஒரு செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக இதை வைத்து நாங்கள் எதை எந்த விடயத்தை ஆராய வேண்டும் என்று சொன்னால், இவ்வளவு காலம் யுத்தம் செய்து இந்த நாடு செப்பரேட் ஆகக்கூடாது அப்படி என்பதற்கான யுத்தங்கள் செய்த ஒரு இனம், ஒரு அரசியல் கட்சி அந்த நாட்டை பொருளாதார ரீதியாக வலுப்பெற்றிருக்க செய்திருக்க வேண்டும். ஆனால் தங்களுடைய யுத்த காலத்திற்குரிய கடன்கள் அனைத்தையும் சமமாக தமிழ் மக்களுடைய தலைகளிலும் சேர்த்து சுமக்க வைத்திருக்கிறது அப்படி என்பதுதான் இந்த இந்த போர் என்பது வெற்றிக்கானதும் தோல்விக்கானதும் அல்ல. அது ஒரு மக்களுடைய ஒரு தன்னபருடைய பெயின், அவர்களுடைய வலிகளை தான் கடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தாண்டி எங்களுடைய நாட்டில் பொருளாதார சுமைகளையும் சுமக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. இதைத்தான் அதிகம் இன்றைய நாளில் பத்திரிகைகளும் தாங்கி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும், நேற்றைய தினமும் இன்றைய தினம் இந்த சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விடயங்களாகவும் இருக்கிறது.
நிச்சயமா இந்த உப்பு பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கு பலரும் வந்து இந்த எங்களுடைய தமிழர்களே பலரும் இந்த ரோசங்கள் ரோச நரம்புகள் இல்லாமல் தெரிவதற்கு இந்த நாட்டிலே உப்பு தட்டுப்பாடும் ஒரு காரணம் மீம்ஸையும் நாங்கள் சமூகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாக கூட இருக்கலாம். இது ஒரு எங்களுடைய மனவலிகளோடு சம்மந்தப்படுத்த பார்த்தால் இந்த காலங்களில் தான் நாங்கள் உப்பில்லாத உணவுகளை உப்பில்லாத கஞ்சிகளை உண்டு வாழ்ந்தவர்கள். அன்றைக்கு நாங்கள் ஆற்றாத அழுத கண்ணீர் தான் இன்றைக்கு சுற்றி வர உப்பு தண்ணீர் இருந்தும் ஒரு உப்பை உற்பத்தி செய்ய முடியாத தீவாக இலங்கை பரிதாப நிலையில் இருக்கிறது என்பதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஒரு திட்டமிடல் அல்லது ஒரு நவீன தொழில்நுட்பங்களை இங்கே கொண்டு வந்து அவற்றின் மூலம் ஒரு தொழிற்சா அரச தொழிற்சாலைகளை வலுப்படுத்துகின்ற செயல்முறை இல்லாமல் போயிருக்கிறது. அல்லது இந்த துறைகளில் தனியார் மயப்படுத்துவது என்பது கூட எங்களிடம் மிகப்பெரிய பலவீனமாக தான் இருக்குது. அண்மையில் ஜப்பான் தனியார் அல்லது அரசாங்கம் வந்து இங்கே முதலீடுகளை செய்ய வேண்டும் என்று யோசித்த அரசாங்கத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி நேரடியாகவே அரசாங்கத்தை விமர்சித்து விட்டு சென்றார். இலங்கை ஊழலுக்கும் அநீதிகளுக்கும் பெயர் போன நாடு, இங்கே எங்களுக்கு முதலிடுவதற்கு விருப்பமில்லை என்று மோதிர அடித்த மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இடத்திலே நாங்கள் எங்களை எவ்வாறு வலுப்படுத்த போகிறோம்? ஏனென்றால் இங்கே எங்களுடைய பிரதேசங்களில் இந்த கூட்டுறவு சங்கங்களிலே பல உப்பளங்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அவையெல்லாம் காணாமல் போயிருக்கு. அப்ப கூட்டுறவு இடதுசாரி கொள்கையோடு வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், கூட்டுறவு கொள்கைகளோடு வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் மீண்டும் அவற்றை ஏன் இயக்க முடியாமல் இருக்கிறது என்பதோட கேள்வியாக இருக்கிறது. ஆனையிறவு உப்பளம் என்ற ஒரு பெரிய உப்பளத்துக்கு பெயரை மாற்றி இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவர்கள் ஒழுங்காக வேலை செய்ய முடியாமல் அவர்கள் போராட்டங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து ஊழியர்கள் போராட்டங்கள் நடத்தக்கூடிய அளவில் வந்திருக்கிறார்கள். அங்கே தொழிற்சாலையுடைய வினைத்திறன் நிச்சயமாக பாதிக்கும். அடிப்படையில் அந்த ஊழியர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதை கரிசனை எடுப்பதாக தெரியவில்லை என்பதும் இந்த பிரச்சனையை நீடித்து செல்ல போகிறது என்றுதான் எங்களுக்கும் தெரிகிறது. எனவே ஆளாளுக்கு ஏழு கிராம் உப்போட உங்களுடைய வாழ்க்கையை மட்டுப்படுத்திக் கொள்வோம். மனிதர்களுக்கு ஏழு கிராம் உப்புண்டா இருக்கக்கூடிய நாய்கள் பூனைகளுக்கெல்லாம் உப்பில்லாத உணவுகளை கொடுக்கும். என்றால் மனிதர்களுக்கு மாத்திரம்தான் ஏழு கிராம் உப்பு, நாய்களுக்கெல்லாம் சங்கக்கடையில் நின்று இதாக குடும்பக்காரர் பதிஞ்சு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எனவே சிந்தித்து செயலாற்றுங்கள். தொடர்ச்சியாக விமர்சனங்கள் அதாவது கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது விமர்சனத்துக்குரிய கருத்துக்களாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டும் மீண்டும் ஒரு முறை இந்த உலக தேனீக்கள் தினத்திலே தேனீக்களையும் மதிப்போம். அதே போல் எங்களுடைய நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதும் உப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒருவேளை இறக்குமதி உப்புகள் வந்தால் நாங்களும் உங்களுக்கு நிகழ்ச்சியூடாக அதை அறிய தருவோம் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடம் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு மற்றும் ஒரு வணக்கம் தமிழில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.